Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. இன்றைக்கி ஈவினிங் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த நாற்பத்தொம்பதாவது வருஷத்து வந்து கொண்டாட போகிறாங்க. Forty nine years of Rajinism அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆக போகுது. மெயின் டேக் என்ன அப்படின்றது இப்போ ஈவினிங் சொல்லிவிடுவாங்க. ஸோ அதுக்கான காமன் டிபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. நாளைக்கு பெருசாக அதை கொண்டாட போகிறாங்க. ஸோ எல்லாருமே அதில் கலந்துங்க. இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், மீடியாக்கள்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு எச்ச வேலை பார்க்குறாங்கன்றது சீரியஸாக தெரியல. ஒரு முக்கியமான ஒரு வெப்சைட், அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்டிக்கல் போடுறாங்க. டைட்டில் என்ன போடுறாங்க பாருங்க, சஸ்பென்ஸ் இல்லாமலே சாவு, கோட் படத்தின் மீது ரஜினிக்கு இவ்வளோ வன்மமா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஏதோ ரஜினி சார் ஏதோ கோட்டு படத்துக்கு ஆப்போசிட்டாக அகேன்ஸ்டாக ஏதோ பெருசாக ஏதோ வேலை பார்க்குற மாதிரி ஏதோ பில்டப்லாம் பண்ணிட்டு ஏதோ பயங்கரமாக பில்டப் கொடுத்துருந்தாங்க. சரி என்னன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தாக்கா யாரோ ஒரு சில ரசிகர், அதாவது ரஜினி சாரோட ஃபேன்ஸ்னு கூட வச்சுங்க, அவங்க சொல்கிற மாதிரி இந்த ரசிகர்லாம் வந்து ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து பேசிக்கிறாங்களாம். என்ன பேசிக்கிறாங்கன்னா, கோட்டு படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு அந்த படத்தோடைய முக்கியமான காட்சிகள், ஹைலைட்டான காட்சிகள், இவங்க பெருசாக வந்து இதுதான் வந்து பயங்கரமான ஒரு காட்சிகளாக இருக்கும்னு சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாமே ஹைலைட்டாக இருக்கக்கூடிய எல்லா காட்சிகளையும் வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஷோவே வந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுத்து வீடியோஸ் எடுத்து மொபைலில் எல்லாத்துலேயும் சோஷியல் மீடியாலெல்லாம் அப்லோட் பண்ணிடணும். அந்த ஹைப்பே இல்லாமல் பண்ணிடணும். அந்த படத்துக்கு முக்கியமான காட்சிகளே வந்து உடனே வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் லீக் அவுட் ஆயிடுச்சுனாக்கா அது யாரும் பெருசாக பார்க்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டதாக இந்த ஆர்டிக்கலை சொல்லுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல ரஜினி சாருக்கு இப்ப கோட்டு படத்து மேல என்ன வன்மம்ன்றத இவங்க வந்து அந்த டைட்டில் போட்டிருக்காங்க. இதுல ரஜினி சாருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை. அவரோட ஃபேன்ஸ் ஏதோ பேசிக்கிட்டாங்கன்னு இவங்க சொல்றாங்க, அதுக்கும் ப்ரூஃப் இல்லை. இவங்க ஏதோ ஒரு ஸ்கிரீன்ஷாட் காட்டுறாங்க. சரி, அப்படியே ஃபேன்ஸ் பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அப்ப ரஜினி சார் இதுக்கு எப்படி பொறுப்பாக முடியும்? ஃபேன்ஸ் பேசிக்கிறாங்கன்னா அது வேற கதை. சரி, இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும். இப்போ இப்போ இந்த மாதிரி நடக்கல, ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் இந்த மாதிரி ஏதோ ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியாவில் போடலன்னு கூட வச்சுங்க. எப்படி பார்த்தாலும் அன்றைக்கி ஈவினிங்குள்ளார படம் ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி ஈவினிங்குள்ளார தமிழ் ராக்கர்ஸ்லேயே படம் ரிலீஸ் ஆகிடும், ஒட்டுமொத்த படமே ரிலீஸ் ஆகிடும். இப்போ இந்த ஃபேன்ஸ் வந்து அந்த ஒரு சில செக்மெண்ட்டு, ஒரு சில சின்ன சின்ன ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் போகிறதுனால தான் படத்தோடைய வசூலே இதை அடிப்போட போகிற மாதிரியும் அந்த படமே ஓட போகாத மாதிரி பேசினுக்காங்க. மொத்த படமே அன்றைக்கி ஈவினிங் தமிழ் ராக்கர்ஸில் வந்துருமேடா, அப்போ அதை யாரா கேட்பீங்க, அதை யாரா தடுத்து நிறுத்துவீங்க, அப்போ அதை என்ன சொல்லுவீங்க? எல்லா படத்துக்கும் படம் வந்த அன்றைக்கி ரிலீஸ் ஆகிடுது தமிழ் ராக்கர்ஸில் ஒட்டுமொத்த படமே. என்னமோ இவங்க ரெண்டு மூணு சீன் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியா ரிலீஸ் பண்ணுறதுனால தான் படமே ஓட போகாத மாதிரியும், அதனால தான் இந்த படத்தையே வந்து அவங்க அகைன்ஸ்டாக ஏதோ நடத்துகிற மாதிரியும், ஏதோ இதுக்கு வந்து ரஜினி சாருக்கு இதுக்கு ஏதோ பெரிய தொடர்பு இருக்கிற மாதிரியும் டைட்டில் வைக்கிறான்னு பாருங்க. ரஜினிக்கு ஏன் இவ்வளோ வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.